Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த காலை வேளையில கூட ஒவ்வொரு நாளும் நம்ம உபவாசத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்துல கூட எப்படி உபவாசிக்க வேண்டும், உபவாசிக்க கூடாது, எப்படி உபவாசித்தால் கர்த்தருக்கு பிரியமான உபவாச நாளாய் இருக்கும் என்பதை குறித்து பார்த்தோம். இன்றைய தினத்துல கூட தானியேல் ஆகிய தீர்க்கதரிசி எப்படி உபவாசித்தார், அவருடைய ஜெபங்கள் எப்படி எட்டினது, எதற்காக உபவாசித்தார் என்பதை குறித்து தான் நம்ம இன்றைய தினத்துல பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்வோம். தானியேல் எழுதின புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 2ல இருந்து வாசிக்கிறேன். அந்த நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் துக்கித்துக் கொண்டிருந்தேன். அந்த 3 வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சை ரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை. இதுல எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? நம்ம ஒரு துக்கமா இருக்கிறோம், ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்ம வந்திருக்கிறோம். ஆனா அந்த நேரத்துல நம்ம சென்ட் அடிச்சுட்டு இருப்போமா? அந்த நேரத்துல நம்ம வந்து பிரியாணி மீன் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்போமா? அந்த நேரத்துல நம்மளால போயிட்டு ஜூஸ் வாங்கிக்கிட்டு நண்பர்களோட கொண்டாட முடியுமா? இல்ல. நம்ம துக்கமா இருக்கும்போது எப்படி இருப்போம்? நம்ம வந்து எதுவும் சாப்பிட கூட பிடிக்காது, ரொம்ப வருத்தமா இருப்போம், ரொம்ப தேவைகளோடு இருப்போம், என்ன செய்யறதுன்னு தெரியாம குழப்பத்துல இருப்போம், கவலையோடு இருப்போம். அந்த மாதிரி தான் அந்த தானியேல் இருந்தான். அவனுக்கு ஒரு தரிசனம் வெளியாக்கப்பட்டது. அது எதை குறித்ததான தரிசனம்? அது அந்த தரிசனத்தை குறித்ததான வெளிப்பாடுகளும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அது என்னன்னா, ஒரு மிகப்பெரிய யுத்தம் வரப்போகிறது. அந்த யுத்தம் அவனுக்கு வெளியாக்கப்பட்டது. அதை குறித்து அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். இதை எப்படி சமாளிப்பது, இந்த யுத்தம் வரும்பொழுது என்ன செய்வது, எப்படி தேவனிடத்துல இதை விசாரிப்பது என்பது அவனுக்கு தெரியல. அதனால அவன் என்ன பண்றானா, உபவாசித்து 3 வாரம் அளவும், இது வந்து எத்தனை நாள்னா 21 நாள் உபவாசம் என்று நம்ம சொல்லுவோம் இல்லையா? 3 வாரம் அளவதும் தேவ சமூகத்துல உட்கார்ந்து அவன் என்ன பண்ணானா, துக்கித்து கொண்டிருந்தானா. அந்த நேரத்துல அவன் என்னென்ன பண்ணலன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அந்த 3 வாரங்களாகிய நாட்களில் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவே இல்லை. ருசிகரமான, இது ஒரு விதமான உபவாசம். எப்படின்னா, சாப்பிடுவோம், ஆனா நான் எனக்கு பிடிச்சது ரொம்ப வந்து கறி மீன் அப்படி இப்படின்னு சமைச்சு சாப்பிடல, ஏதோ சாப்பிடணுமேனு சாப்பிட்டேன், அதனால ருசிகரமான அப்பம் புசிக்கவில்லை. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, இறைச்சியும் திராட்சை ரசமும் நான் சேர்த்து கொள்ளல, கறி மீன் நான் என்ன பண்ணல, எடுத்துக்கொள்ளல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா திராட்சை ரசம். நம்மளால அந்த நேரத்துல இப்படி எல்லாம் இருக்கவே முடியாது இல்லையா? நம்ம துக்க முகமா இருக்கும் பொழுது ஓரமா உட்கார்ந்து கண்ணீரோடு வேதனையோடு அடுத்தது என்ன செய்வோம்னு யோசித்து கொண்டு சிந்தித்து கொண்டுதான் இருப்போமே தவிர இதை செய்வோம் அதை செய்வோங்கிற எண்ணம் நமக்கு ஓடாது. அடுத்தது பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, பரிமள தைலம் நான் பூசிக்கொள்ளவில்லை.
இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் நல்லா நம்ம எப்பவும் போல நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு, நல்லா மேக்கப் பண்ணிட்டு, நல்லா சென்ட் அடிச்சுட்டு நம்ம வெளியில போகும்போது நம்மளை குறித்து ஒண்ணும் தெரியாது. ஆனா நம்ம மனசுக்குள்ள இருக்கிறது தெரியும் தான். ஆனா உபவாசம் என்று வரும்போது நம்மளை ஒடுக்கணும். இது தானியேல் அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? அந்த இடத்துல ஒரு அதிபதியா தானே கர்த்தர் கொண்டு போய் வைத்திருக்கிறாரு. அடிமையா இருந்து அவனை கொண்டு போய் அந்த இடத்துல உயர்த்தி அவனுக்கு அநேக மறைப்பொருள்களை வெளிப்படுத்தி அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல கர்த்தர் அவனை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆகினால அந்த அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிற ஒரு தானியேல் ஆகிய அவன் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறபடினால துக்கித்து உட்காரான். அவன் எதையுமே தொடவில்லை என்பதாக நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நாமும் அப்படிதான் ரட்டு உடுத்தி நம்ம போய் என்ன பண்ணணுமா? உட்கார வேண்டும். தாழ்மையோடு முழங்கால் படியிட்டு அந்த ஆயக்காரன் ஜெபித்தான் இல்லையா? பாவியாகிய என் மேல கிருபையா இரும் என்றதை தாழ்த்தி ஜெபித்தான். அந்த தாழ்மையான ஜெபத்துக்கு கர்த்தர் இரக்கம் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். எனவே தானியேலை போல நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தாழ்த்தி தேவ சமூகத்துல எனக்கு இது வேணாங்க, எனக்கு அது வேணாங்க, நான் தேவ சமூகத்துல போய் உட்கார போறேன், தேவனோட பேச போறேன். உங்க வீட்டுல கடன் பிரச்சனை இருக்கலாம், உங்க பிள்ளைகளுடைய எதிர்கால சம்பந்தமா இருக்கலாம், இல்ல உங்க வீட்டுல அநேக தேவைகள் இருக்கலாம், பிள்ளைய குறித்து ஒரு படிப்பு விஷயமா இருக்கலாம், ஒரு திருமண விஷயமா இருக்கலாம், இல்ல உங்க பிள்ளைங்களுக்கு குழந்தைகள் இல்லாம இருக்கலாம். எவ்வளவோ தேவைகள் இருக்கும். நீங்க அதற்காக உபவாசித்து தேவ சமூகத்துல வந்திருப்பீங்க. எப்படி இருப்பீங்க? அந்த இடத்துல உங்க பிள்ளை கண்ணீரோடு இருக்கும். இந்த இடத்துல நீங்க இப்படிதான் எல்லா சந்தோஷத்தையும் வச்சுட்டு வந்து உபவாசிப்பீங்களா? இல்ல தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய கஷ்டம்னு வரும்போது நம்மள என்ன பண்ணுவோம்? நம்மள தாழ்த்தி வெறுமையாக்கி அர்ப்பணித்து, ஆண்டவரே என் வாழ்க்கையில இதெல்லாம் செய்யுங்கப்பா, என் பிள்ளை இப்படி கஷ்டப்படுது, என் தேவை இப்படி இருக்குது, நான் கடன் பிரச்சனையில கஷ்டப்படுறேன்னு சொல்லி கண்ணீரோடு தேவ சமூகத்துல உட்கார்ந்து அழுவோம் இல்லையா? அதுக்குதான் தானியேலுக்கு எப்படி ஒரு பட்ட பதில் வந்தது? அந்த காபிரியேல் என்ன தூதனை வந்து சொல்லுகிறான், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. எனவே நேத்து எப்படி நம்ம பார்த்தோம், ஆகாரம் இல்லாதவனுக்கு ஆகாரம் கொடு, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடு, இப்படிப்பட்டதான காரியங்களை நம்ம செய்து விட்டு வரும் பொழுது இந்த தானியேலாக இவனுக்கு வெளிப்பட்டது போல நமக்கும் வெளிப்படும். எனவே கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவ சமூகத்துல தானியேலை போல எல்லாவற்றையும் ஒதுக்கி தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளையில திரு சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நாங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அநேகருக்கு பிரயோஜனமா இருக்க இதை கை கொள்ள உதவி செய்யும். வேதத்தை படித்து பார்த்து அதன்படி உபவாசிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.